குழப்புறதுக்கு இந்த பாட்டை வேறு மோரா கொண்டு வந்து போட்ட விடத வீடியோ கூட மோராவின் பார்வை தொடர்கிறது. அனைவருக்கும் மாலை வணக்கம். பவானி, குந்தவி, மோரா. அந்த வரிசையில் தற்பொழுது மனிதர்களைப் போலே சாய்ந்திருக்கும் அந்த குந்தவி. ஏன் இதுக்கு பேர் குந்தவி என்றால் குந்தி திரிக்கும் ஒரே குந்திருந்து இந்த இருக்கா இந்த இரிப்புக்காகவே அவளுக்கு அந்த பெயர் குந்தவி. என்னடி செய்கிறா? அவள் இருக்கும் போஷனை பார்த்தீங்கன்னு சொன்னா மனிதருக்கு ஒப்பான வகையிலேயே அது இருக்கும். அந்த ம் இதுக்கு எத்தனை மாதம் வயது இருக்கும்? இப்போ ஒரு வயதாயிட்டா? அவள் ட்ரைனிங் எடுக்கா பவானி. இந்தா ஒரே பார்வையில், மோராவின் ஒரே பார்வையில் குந்தவி பவானி. அவள் என்றும் ஒரு
உங்களோட உசுப்பேத்தாத ஜெயிச்சேன் மயிர் கொட்டுது வாய்க்குள்ள கொத்தாது.
எப்படி போசந்தாராள். எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க. குந்தவி, குந்தவி, ஆய் என்ன நித்திரடாது. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கணிகை கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு, இந்த குந்தவி விளையாட்டு. குந்தவி குந்தவி குந்தவி. இங்க பாட்டி பாட்டி பாட்டி. பவானி வாணி குந்தவி குந்தவி பவானி குந்தவி பவானி குந்தவி. பாட்டாவை காவலுக்கு வச்சுட்டு மஞ்சள் கலர் பாட்டாவை கொண்டு வந்து காவலுக்கு வைத்து விட்டு படுக்கிறாள். தனது உறக்கத்தில், ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறாள். குந்தவி குந்தவி, நான் அது கூட நித்திர போனதா?
தனது காலை உணவை சாப்பிட்டு விட்டு சென்றவள் தற்பொழுதுதான் மாலைக்குள் இங்கே வீடு வந்திருக்கிறாள். இவளை மூத்தவை சிவப்பி சங்கவி எங்கு போனாள் என்றே தெரியவில்லை. மோராவினால் பலமுறை தேடப்பட்டும் அவள் காணப்படவில்லை. இவர்களுடன் தொடர்பு கொள்ள நீங்க விரும்பினால் நீங்கள் ஆரையம்பதி செல்வாநகர் கிழக்கில் சிவாவதி ஆலயத்துக்கு அருகில் வந்தால் இவர்களை காணலாம். அனைத்து அன்பார்ந்த உறவுகளே, குந்தவியின் ரசிகர்களே, மோராவின் பரமரகஸ் ரசிகர்களே, அவளின் பார்வை தொடர் தற்பொழுது அஞ்சு லட்சம் பேரின் பார்வைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறது, பார்த்திருக்கிறார்கள். இவ்வளவு நாளும் போட்ட காணொளிகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழாவது காணொளி போய்கொண்டிருக்கிறது. இந்த காணொளிகளை அதிகூடிய மக்கள் பார்த்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று பெருமைக்குரிய மோரா அன்பு இல்லத்தின் எங்கள் அம்மா கௌரவிக்கிறார். பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கும் வைபவம் நாளை மாலை காலை என இரண்டு வேளையும் நடைபெறும்.
இதுக்கு நான் என்ன பாலுங்களை கழுவி விடுறாங்க. கலர் தெரியுதா?
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு போனவங்கள் இன்றுதான் வந்திருக்கிறார்கள்.
இது ஒரு இறுதி அறிவித்தலாக உங்களுக்கு விடுக்கப்படுகின்றது.
தனது இரவு உணவை பெறுவதற்காக மிகவும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போல் நடிகைகள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා. கரு அர்ஜுன் அவர்களே, முப்பத்தி எட்டாம் பக்கத்திலே அறுபத்தி ஒன்று ஒன்றிலே ஏதேனும் பாராளுமன்ற உறுப்பினர்
பவானியும் குந்தவியும். தற்பொழுது சாப்பாடை திறந்தால் பறந்து வரக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய பவர் இருக்கிறது.
வேண்டுமென்றே பல்வேறு விதமாக பாராளுமன்ற நடவடிக்கைகளுக்கு பங்கம் ஏற்படுத்துவதன் ஊடாக பாராளுமன்ற ஒழுக்கத்தை பிழையாக மீறுவதன் மூலமாக அந்த உறுப்பினரால்
இல்ல.
சரி குந்தவி, அப்படியே நாங்க பார்லமெண்டத்துக்கு போவோம் வாங்க.
தரப்படுகின்ற அவருடைய சேவையை இடைநிறுத்துவதற்கு அந்த தலைமை அவர்களுக்கு முடியும் என்ற விடயம் இதில் காணப்படுகின்றது.
ரைட்,
அதே போன்று அவருடைய தொடர்ச்சியான பேச்சுக்கள் அல்லது விவாதத்துக்கு சந்தர்ப்பம் வழங்கக்கூடாது என்று கூறப்படுகின்றது. இரண்டு வார தடை ஏற்படுத்த முடியும் என்றும் அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் உட்காருங்கள்.
வாழ்த்து.
இது ஒரு இறுதி அறிவித்தலாக உங்களுக்கு விடுக்கப்படுகின்றது. இவ்வாறு இந்த சபையில் நடந்து கொள்ள உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க முடியாது. இந்த சபையை நடந்து செல்ல வேண்டி இருக்கின்றது.
என்னடா?
இந்த ஒழுங்கு பிரச்சனைக்கு உங்கள் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. தயவு செய்து நீங்கள் ஆசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். தயவு செய்து நீங்கள் உட்காருங்கள். சபை நடவடிக்கைகளை முடிவதற்கு இன்னும் ஐந்து நிமிடங்கள் மாத்திரமே காணப்படுவதனால் கௌரவ உறுப்பினரை உட்கார்ந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது, அவ்வளவுதான். அமைச்சர் அவர்கள் சந்தர்ப்பம். கௌரவ தவிசாளர் அவர்களே, கௌரவ தவிசாளர் அவர்களே, நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன், ஒரு சட்ட வரையறை நீங்கள் பின்பற்றுங்கள். இது ஒரு பைத்தியக்காரர்களுடைய தளம் அல்ல. என்ன இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது? நீங்கள் ஒரு விதியை வழங்குங்கள். கௌரவ அர்ஜுனா உறுப்பினர் அவர்களே, நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு ஒழுங்கு பிரச்சனை எழுப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது, அவ்வளவுதான். சபையை முடிவுறுத்த வேண்டியிருக்கின்றபடியினால் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். கௌரவ சபை முதல்வர் அவர்கள், சபை முதல்வர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. இறுதியாக கௌரவ அர்ஜுனா உறுப்பினர்களே, கௌரவ தவிசாளர் அவர்களே, எனக்கு உரையாற்ற இருக்கின்ற உரிமையை நான் பெற்றுத்தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதுக்கு தடை ஏற்படுத்துவதா அமையும் பட்சத்தில் அதை நிறுத்துவது உங்களுடைய கடமையாக இருக்கின்றது. எனக்கு உரையாற்ற முடியாமல் இருப்பது எனக்கு ஒரு அநியாயமாக காணப்படுகின்றது. கௌரவ அர்ஜுன் அவர்களே, தலைமை ஆசனம் கூறுவதை கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த பாராளுமன்ற நடவடிக்கைகளை தங்கு தடையின்றி நட செல்ல வேண்டியிருக்கின்றது. உங்களுக்கு நிலையின் கட்டளைகளுக்கு அமைவாக சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது ஒரு கேள்வி கேட்பதற்கு. அதற்குரிய